வணக்கம் மக்களே, I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர் லீக் சுற்று போட்டிகள் தற்போது விறுவிறுப்பா நடந்து வருது. குஜராத் அணி மட்டும் தற்போது எட்டு லீக் போட்டிகளை விளையாடி இருக்காங்க. மும்பை, பெங்களூரு, லக்னோ ஆகிய மூன்று அணிகள் தலா பத்து போட்டிகளை விளையாடி இருக்காங்க. மற்ற ஆறு அணிகளும் தலா ஒன்பது போட்டிகளை விளையாடி இருக்காங்க. இன்னும் இருபத்தி நாலு லீக் போட்டிகளே மீதம் இருக்கக்கூடிய நிலையில பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற போகும் நான்கு அணிகள் எது அப்படின்னு இன்னும் உறுதியாகல. குஜராத், டெல்லி, ஆர்சிபி, மும்பை, பஞ்சாப், லக்னோ ஆகிய ஆறு அணிகள் தான் தற்போதைக்கு பிளே ஆஃப் ரேஸ்ல முன்னணியில இருக்காங்க. நடப்பு சாம்பியன் கே கே ஆர், கடந்த முறை இரண்டாவது இடத்தை பிடிச்ச சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் உள்ளிட்ட அணிகள் பிளே ஆஃப்க்கு வரத்துக்கு அனைத்து போட்டிகளையும் வெல்ல வேண்டும். ராஜஸ்தான் ராயல்ஸ், சிஎஸ்கே அணிகளுக்கு இது பொருந்தும் அப்படின்னாலும் இந்த ரெண்டு அணிகளுமே அனைத்து போட்டிகளையும் ஜெயிச்சாலும் ஒரு மேஜிக் நடந்தா மட்டும்தான் பிளே ஆஃப் சுற்றுக்கு வர வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் பலமான வீரர்களை வச்சிருந்தாலும் காம்பினேஷன்ல தான் பெரிய சிக்கல் இருக்கு. dhoni அடுத்த அஞ்சு போட்டிகளையும் ஜெயிச்சா பிளே ஆஃப், இல்ல அப்படின்னா அடுத்த சீசன்ல பார்க்கலாம் அப்படின்ற ரீதியில தான் விளையாட போறாரு அப்படின்றது உறுதி. அப்படி இருக்க முன்ன சொன்னது மாதிரி மேஜிக் நிகழ வேண்டும் அப்படின்னா காம்பினேஷன்ல மேஜிக் வீரர்களை எடுத்தாகணும். அந்த வகையில ஏப்ரல் முப்பதாம் தேதி சேப்பாக்ல நடைபெறும் பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியிலேயே சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன்ல காம்பினேஷன்ல இந்த சில மாற்றங்களை நீங்க பார்க்க முடியும். அதாவது மிடில் ஓவர்ல ரன்கள் வரதுல சிரமம் இருப்பதையே dhoni யும் பிளமிங்கும் தொடர்ந்து பேசி வந்துட்டு இருந்தாங்க. அந்த சூழல்ல தீபக் ஹூடாக்கு பதிலா வர போட்டியில வன்ஷி பேடி களமிறங்குவார்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தன்னோட ஆக்ஷன் மாற்றத்தால சிரமப்பட்டு வரக்கூடிய பதிரனாவுக்கு பதிலா நாதன் எலிச முயற்சி பண்ணி பார்க்கவும் வாய்ப்பு இருக்கு. வலைப்பயிற்சியில மிகுந்த நம்பிக்கை அளிக்கக்கூடிய வீரரா வன்ஷி பேடி திகழ்ந்துட்டு இருக்காரு. ஷேக் ரஷீத், ஆயுஷ் மாத்ரே, டெவால் பிரீவிஸ், அன்சுல் கம்போஜ் இப்படின்னு சிஎஸ்கே களமிறங்கக்கூடிய அனைத்து இளம் வீரர்களும் ஜொலிக்கும் நிலையில வன்ஷி பேடியும் அதே மாதிரி ஜொலிப்பாரு அப்படின்னு நம்பலாம். நாதன் எலிஸ் சர்வதேச போட்டிகள்லயும் சரி பிபிஎல் தொடர்லயும் சரி சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்திட்டு வராரு. முதல் போட்டிக்கு அப்புறமா பதிரனாவுக்காக அவரை சிஎஸ்கே ஓரம் கட்டியிருந்தாங்க. இந்த நிலையில சிஎஸ்கேவுக்கு மேஜிக் நிகழணும் அப்படின்னா ஹூடா பதிரனாவை நீக்கிட்டு வன்ஷி பேடி எலிச பிளேயிங் லெவன்ல கொண்டு வரணும். அதே மாதிரி ஓவர்டனை வச்சுக்கிட்டு சாம் கரனை நீக்குனா போதுமானதா இருக்கும். இதெல்லாம் பண்ணி அஞ்சு போட்டியில ஜெயிச்சாலுமே சிஎஸ்கே பிளே ஆஃப் போறது மற்ற அணிகளோட கையில தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அஞ்சு போட்டியில ஜெயிச்சாலும் பதினாலு புள்ளிகளை தான் வாங்க முடியும். அதோட சிஎஸ்கே அணியோட தற்போதைய run rate minus one point three அப்படின்னு மோசமாகவே இருக்குது. அதனால அந்த அஞ்சு வெற்றிகளையும் சென்னை அணி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிதா பெற்று ரன் ரேட்டை நேர்மறையா மாற்றணும். அப்படி நடந்தா பிளே ஆஃப் சுற்றுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு தான் இருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல பெங்களூரு மற்றும் சென்னை அணிகள் தலா பதினாலு புள்ளிகளை பெற்றிருந்தாங்க. இருந்தாலும் ரன் ரேட் காரணமா நூலில சென்னையை பின்னுக்கு தள்ளிய பெங்களூரு பிளே ஆஃப் சுற்றுக்கு நுழைஞ்சிட்டாங்க.
அதுவே பத்து அணிகள் விளையாடிய ஐபிஎல் தொடர்ல பதினாலு புள்ளிகளோட ஒரு அணி பிளே ஆஃப் சுற்றுக்குள்ள நுழைஞ்ச முதல் தருணம்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு மேஜிக் நிகழ்த்த csk அணிக்கு வாய்ப்பும் இருக்கு. ஆனா இதுவரை வெளிப்படுத்திய ஆட்டத்தை வச்சு பார்க்கும்போது csk அணி இந்த மேஜிக்கை நிகழ்த்துவாங்களா அப்படின்றதும் கேள்விக்குறிதான். ஆனா இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்றதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.